வணக்கம், நான் உங்கள் அருண்மொழி. இன்னைக்கு நம்ம ம எங்கே இருக்கோம்னா மதுரையில் மேலமாசி வீதியில் அமைஞ்சிருக்கிற நூறு வருடத்துக்கு முன்னாடி பழமையான ஒரு முனீஸ்வரர் கோயிலில் தான் இருக்கோம். வாங்க நம்ம ஃபுல் வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம்.
கோவிலுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட ஆர்ச் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா துவார பாலகர்கள் இருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட கும்பாபிஷேக கல்வெட்டு இருக்குது. இங்கே வந்து மதுரை மீனாட்சி அம்மன் இருக்காங்க. திருப்பதி பாலாஜி இருக்காரு. கருமாரி அம்மன் இருக்காங்க. பாண்டி முனீஸ்வரர்னு போட்டிருக்காங்க. இது வந்து முனீஸ்வரர் சன்னதியோட விமானம். க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். கோயில் மணி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி இருக்கார். விநாயகர் பீடம். முருகர் பீடம். கையில் வேலோடு இருக்கார். இப்போ கடைசியாக நம்ம வந்து ஸ்ரீ பாண்டி முனீஸ்வரரை பார்க்க போகிறோம். இந்த சுவாமி வந்து பார்த்திங்கன்னா நூறு வருடங்களுக்கு மேலே பழமையானவருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு முன்னாடியிலேருந்து இருக்காராம். இங்கே பாண்டி முனீஸ்வரருக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா திரிசூலம் வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் ஆதி முனீஸ்வரர் இருக்கார், வெள்ளி குதிரையில். பாண்டி முனீஸ்வரர் ஃபோட்டோ இருக்குது. இங்கே ஒரு சாமி இருக்காங்க, இது யாருன்னு தெரில. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல் கோவில்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப் மறக்காமல் Aanmeegam Vlogs சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.